எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரிங்க. செய் நன்றி மறக்கூடாதுங்க. நம்மளுக்கு யாராவது ஏதாவது உதவி பண்ணால் அவங்கள வந்து மறக்கிறது வந்து ரொம்ப தப்புங்க. இப்போ அதை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோங்க. ஒருத்தன் ரோட்டில் வந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. போகிறவங்க வரவங்கள்ட்ட வந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தான். ஆனால் ஆள் பார்க்குறதுக்கு நல்லா டீசெண்டாக நல்லா இருந்தான். அதை வந்து ஒருத்தர் பார்த்துட்டு அவனை கூப்பிட்டு கேட்குறாரு, ஏன் நீ தான் உடம்பும் நல்லா இருக்கு, நல்லா நீட்டாக இருக்க, ஏன் பிச்சை எடுக்கிற? ஏன் வேலை செஞ்சு பிழைக்கலாம்ல, சம்பாரித்து சாப்பிட்லாம்ல, பிச்சை எடுத்து சாப்பிட்றியே ஏன் அப்படின்னு சொல்லி கேட்க, இப்போ இவனும் சொல்கிறாங்க அவன், இல்லைங்க நான் வந்து ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன், அந்த கம்பெனி வந்து மூடிட்டாங்க, அதனால் எனக்கு வேலை இல்லாமல் போச்சு. ஒரு வருஷமாக நானும் எங்கெங்கேயோ போய் வேலை கேட்குறேன், யாருமே வேலை தர மாட்டேங்கிறாங்க. ஒரு வருஷமாக நானும் அலையிறேன் வேலைக்காக, எங்கேயுமே வேலை கிடைக்கல. வைத்த பசி நான் என்ன செய்வேன், பிச்சை எடுத்து தான் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கேன். சரிங்க, இப்போ உங்களை பார்க்குறதுக்கு வந்து நீங்கள் நல்லா வசதியானவர், விவரமானவராக இருக்கீங்க, எனக்கு ஏதாவது கொஞ்சம் வேலை இருந்தால் கொடுங்க, நான் செய்கிறேன், வேலை செஞ்சு சம்பளம் வாங்கி நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லவும், இவரும் ஒரு நிமிஷம் யோசனை பண்ணிட்டு, சரி நான் வந்து உனக்கு வந்து வேலையெல்லாம் கொடுக்கல, உன்னை வந்து என்னுடைய பிஸ்னஸ் பார்ட்னராக ஆக்கிறேன், வியாபாரத்தில் வந்து உன்னை வந்து நான் ஒரு பங்குதாரராக ஆக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன், நீ வா அப்படின்னு. இவனுக்கு ஒன்றுமே புரியல, என்னடா 10 பைசா நம்ம கையில் இல்லை, நம்ம வியாபாரத்தில் நம்மளை வந்து பார்ட்னராக சேர்த்துறதா அப்படின்னு சொல்லி இவனுக்கு ஒன்றும் புரியல. அவர் கூப்பிட்டு போகிறார். கூப்பிட்டு போய் விவரம் சொல்கிறார், இந்த மாதிரி எனக்கு வந்து நிறைய சொத்துங்கள்லாம் இருக்குது, நிறைய நிலப்புலங்கள்லாம் இருக்குது, அந்த நிலத்தில் வந்து ஒரு பகுதி வந்து உன்கிட்ட ஒதுக்கி கொடுத்துட்றேன், அதில் விளைச்சலுக்கு என்னென்ன வேணுமோ எல்லா உதவியும் நான் செய்கிறேன், விதை வாங்கணும், மற்ற சுத்தம் பண்ணணும் கொள்ளணும், அதுக்குள்ளே பூரா எல்லா பொருளாதார வசதி பூரா உனக்கு வந்து செஞ்சு கொடுத்துட்றேன். அதில் விளைய வச்சு அதில் விளையிறத கொண்டு போய் சந்தையில் வியாபாரம் பண்ணிட்டு வரணும். அந்த வர்ற லாபம் இருக்குல்ல, அந்த லாபத்தில் வந்து நம்ம ரெண்டு பேரும் பங்கு எடுத்துக்கலாம் அப்படிங்கும்போது இவன் கேட்குறான், அப்போ எப்படி நான் லாபத்தில் பங்குன்னா இப்போ வர்ற லாபத்தில் 90% வந்து உங்களுக்கு, 10% எனக்கா? இல்லை இல்லை, அப்படி தலைகீழாக போட்டுக்க. எப்படி புரியலையே.
வர்ற லாபத்தில் உனக்கு வந்து 90%, எனக்கு வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு 10% மட்டும் கொடுத்தாலே போதும். இவனுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக போச்சுங்க. என்னடா ரொம்ப நல்ல முதலாளியாக இருப்பார் போல தெரியுது, வர்ற லாபத்தில் நம்மளுக்கு வந்து 90% கொடுத்துட்டு 10% மட்டுமே அவர் வந்து எடுத்துக்கங்கிற, பரவாயில்லையே ரொம்ப நல்ல முதலாளி இருப்பார்னுட்டு சொல்கிறதோட உடனே வந்து அவர் மழை மழை மழைன்னு வேலையை ஆரம்பிச்சிட்டாருங்க. அவனுக்கு அந்த தோட்டத்தை வந்து ஏற்பாடு பண்ணி கொடுக்கறதுக்கு, விதைக்கிறதுக்கு, கொள்றதுக்கு என்னென்ன வேணும் எல்லா ஏற்பாடும் கிளீனாக மழை மழைன்னு செஞ்சு கொடுத்துட்டாருங்க. இவனும் வந்து நல்ல சுறுசுறுப்பாக வேலை செஞ்சான். அருமையான சுறுசுறுப்பாக நல்ல கடை கடை நல்ல புத்திசாலித்தன்மை வேலை செஞ்சாங்க. விளைச்சலும் வந்து அதே மாதிரி நல்லா வந்துச்சு. சரி, விளைச்சல் வந்ததும் அது கொண்டு போய் சந்தையில் கொண்டு போய் மார்க்கெட் பண்ணுறதுக்கும் போயிட்டாங்க. ஒவ்வொரு மாதமும் வந்து கணக்கு பார்த்தாங்க. கணக்கு பார்த்து க்ளீனாக எடுத்து எவ்வளோ லாபம் வந்திருக்கு அப்படின்ட்டு இவன் வந்து 90% எடுத்துக்கிட்டு 10% வந்து முதலாளி கணக்கில் வர வச்சுக்கிட்டே வந்தான். இப்படி ஒரு மாதம் ஆச்சு, 2 மாதம் ஆச்சு. இவனுக்கு வந்து வருமானம் வரவும் இவன் தன்னுடைய வசதிகள் வந்து பெருக்கிட்டான். துணியெல்லாம் வந்து புதுசாக பேண்ட்டு ஷர்ட்டு அது இதுன்னு வாங்கினான். போகிறதுக்கு வந்து ஒரு 2 வீலர் ஒன்று வாங்கினான். எல்லா வசதிகளையும் நல்ல சாப்பாடு கீப்பாடு நல்லா வந்து செஞ்சுக்கிட்டான். அடுத்த மாதம் அடுத்த மாதம் அதே மாதிரி அவன் முன்ன வந்து ஒரு 1000 லாபம் வந்துச்சு, அப்புறம் வந்து லட்சக்கணக்கில் வந்துச்சு, அப்புறம் அதுக்கு மேலேயும் வர ஆரம்பிச்சிருச்சு, பெரிய வருமானங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. இவன் வந்து கரெக்டாக மாதம் மாதம் கணக்கு பார்த்து முதலாளிக்குள்ள பங்கை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கிட்டே வந்தாங்க. இந்த வந்தவன் என்ன ஆச்சு, முதலாளி ஆனால் வர்றதே இல்லை. இவன் தான் நல்லா வேலை செய்யறான்னு தெரியுதுல்ல, கவனமாக சுறுசுறுப்பாக எல்லாத்தையும் க்ளீனாக கவனிக்கிறான் அப்படின்னு தெரிஞ்சனால முதலாளி வந்து அதை வந்து என்ன இதெல்லாம் கேட்கறது இல்லை. இவனும் நல்ல விதமாக செஞ்சாங்க, நல்ல சுறுசுறுப்பு நல்லா செஞ்சான். கொஞ்ச நாள் ஆச்சுல, கொஞ்ச நாள் ஆனது இவனுக்கு வந்து மனசு வந்து மாறிடுச்சு. முதலாளி வந்து பார்க்குறதே இல்லை, நம்ம தான் எல்லா கஷ்டமும் படுறோம், அப்புறம் எதுக்கு அவருக்கு எதுக்கு அந்த 10% கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பித்தான். யோசிக்க ஆரம்பிச்சு என்ன பண்ணால், அதிலிருந்து அந்த 10%ம் எடுக்கிறது இல்லை, வர்ற லாபத்தை பூரா இவனே வந்து அனுபவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இவனே எடுத்துக்கிறது. சரி, ஒரு நாள் முதலாளி வந்தார். முதலாளி வந்து என்னப்பா என்ன எப்படி இருக்கு என்ன ஏதும்போது அப்போ தான் வந்து முதலாளிகிட்டே வந்து அவன் சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி உங்களுக்கெல்லாம் வந்து பங்கெல்லாம் எடுத்து வைக்கலைங்க, ஏன்னா பூரா கஷ்டப்படுறது பூரா நல்லா கஷ்டப்படுறேன், நீங்கள் வர்றது இல்லை, என்ன ஏதுன்னு கேட்கறதில்லை, எந்த வேலையும் செய்யறதில்லை, அப்புறம் எதுக்கு உங்களுக்கு கொடுக்கணும் 10%? அதனால் மொத்த லாபத்தையும் வந்து நானே எடுத்துக்கிட்டேங்க அப்படின்னு சொல்ல முதலாளிக்கு ஒன்றுமே புரியலிங்க. அவருக்கு வந்து இதை வச்சு ஒன்றும் இல்லை, அவருக்கு எவ்வளோ வருமானங்க இருக்கு, அதனால தானே மட்டும் விட்டத.
சரிடா, நீ வந்து 90% எடுத்துக்க, 10% எனக்கு கொடு. அதாவது என்னுடைய என்கிட்ட வேலை செய்கிற அப்படிங்கிறது ஒரு இதுக்காக தான், அடையாளத்துக்காக தான் அந்த 10%. அதையும் வந்து இவன் வந்து கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி நினச்சிட்டான். மொத்தத்தையும் நம்மளே அமுத்திடணும் அப்படின்னு நினச்சிட்டு சொல்ல முதலாளிக்கு ஒன்றுமே புரியலிங்க. இந்த இடத்துல இப்போ நீங்கள் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன நினைப்பீங்க? இந்த மாதிரிங்க நம்மள பல பேருடைய வாழ்க்கையில நடந்தா இருக்கும் அல்லவா? எல்லாம் கிடைச்சிருச்சுன்னா மனுஷன் வந்து அப்படி மாறிடுறாங்க. கிடைச்சிருச்சு இல்லாத வரலையும் வந்து நம்மளை தூங்கிட்டே கிடப்பான், எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பான். கிடைச்சிருச்சுன்னா அப்படி மாறிடுறான். உதவுனவங்களையும் மறந்துடுறானுங்க. பழையவனுங்க வாழ்க்கை வாழ்ந்தானுங்களே அதையும் மறந்துடுறானுங்க. தூக்கி விட்டாங்களே அவங்களே எட்டி உதைக்கிறானுங்க. நன்றி உணர்வுங்கிறத இருக்கிறது இல்லைங்க. எல்லாம் நம்ம வந்து காசு இப்போ வந்திருக்கிறதெல்லாம் நம்ம வந்து கஷ்டப்பட்டோம், நம்ம வந்து சாமர்த்தியத்தால் தான் நம்ம வந்து இப்போ சம்பாதிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிறாங்க. ஆனால் அந்த சாமர்த்தியத்தை கொண்டு வந்தது எப்படி? யார்? பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தவனை அவனுக்கு வந்து நிலத்தை காமிச்சு அவனுக்கு அதில் உள்ள பயிர் வைக்கிறதுக்குள்ள உதவி அவ்வளவு செஞ்ச இந்த முதலாளி வந்து மறக்கலாமா? மறக்கக்கூடாதுல்ல. எப்பவுமேங்க செய் நன்றியை வந்து மறக்கவே கூடாதுங்க. ஆனால் இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கத்தான் செய்கிறாங்க. என்ன பண்ணுறதுங்க? சரிங்க, வேற ஒரு நல்ல பதிவோட மறுபடியும் உங்களை பார்க்குறேன். நன்றி.